அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 4ஆம் தேதி புதன்கிழமை. 5 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும். நீங்க போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு செல்வ சேர்க்கை நிச்சயமா ஏற்படும். உங்க வாழ்க்கைய தலைகீழா மாத்தி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். அவசர பண தேவை இருக்குன்னு சொல்றவங்க இந்த தேவதை கிட்ட உங்க பேரை சொல்லி எவ்வளவு பணம் நீங்க கேட்டாலும் அரை மணி நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி என்னோட அனுபவ உண்மைய ஒரு பரிகாரமா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா, நீண்ட நாட்களா வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. இப்படி வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, பண கஷ்டம் தீர்றதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த மந்திர வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திர வார்த்தையை பத்தி இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் நமக்கு அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில இந்த நாள்ல பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல 5 வெந்தயத்தை வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் நமக்கு தேவைப்படும். இந்த வெந்தயம் புதன் பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயார் இந்த வெந்தயத்துல வாசம் செய்யறாங்க. அதே மாதிரி 5ங்கிற நம்பரும் புதன் பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில 5 வெந்தயத்தை வச்சு புதன்கிழமை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். நம்ம சேனல்லையே இந்த வெந்தய பரிகாரத்துக்கு நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் இருக்குன்னே சொல்லலாம். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல நீங்க தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் சரியா 5:55 நிமிடங்களுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்ப நான் சொன்ன ரெண்டு பெஸ்டான டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க இடது கையில உள்ளங்கையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பலை தான் நான் இப்ப கொடுத்திருக்கேன். இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். உங்களுடைய இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல உள்ளங்கையில கொஞ்சம் பெருசாவே இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க இடது கையில 5 வெந்தயத்தை வச்சுக்கோங்க. அதாவது இடது கையில தான் நாம இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சிருக்கோம். அதுக்கு மேல 5 வெந்தயத்தை வச்சு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்படி கையை இறுக்கமா மூடினதுக்கு அப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நான் முதல்ல இங்கிலீஷ்ல உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். With this infinity symbols power, I attract wealth. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். With this infinity symbols power, I attract wealth. இந்த மாதிரி சொல்லலாம். அப்படி இல்ல தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த முடிவில்லா சின்னத்தின் சக்தியால் நான் செல்வத்தை ஈர்க்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த முடிவில்லா சின்னத்தின் சக்தியால் நான் செல்வத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரியும் நீங்க சொல்லலாம். இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ இந்த அஃபர்மேஷனை தொடர்ந்து 5 நிமிஷம் நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. கரெக்டா 5 நிமிஷம் அலாம் வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க மனசுக்கே போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்க இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த 5 வெந்தயத்தையும் நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம் வச்சிருக்கக்கூடிய டப்பால சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் பல மடங்கு பணத்தை நிச்சயமா நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால இந்த வெந்தயத்தை வேஸ்ட் பண்ணாம நீங்க சமைக்கக்கூடிய வெந்தயம் வச்சிருக்கக்கூடிய டப்பால சேர்த்துக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க உடனடியா உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.